கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலைகள் மிகவும் சேதமடைந்துள்ளதால் அடிக்கடி உயிர் பலி ஏற்படுவதாக பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். நாகர்கோவில் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை மற்றும் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலைகளில் பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளில் பெரும் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இல்லை, ஒட்டுகள் மட்டுமே போடுறாங்க. பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் பண்ணுனா அதனுடைய அதுக்கு அடுத்த வருகிற இடத்துல ரோடு மோசமோ அதையும் பேட்ச் ஒர்க் பண்றாங்க. ஆகவே இது வந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசு, புதிய தமிழக அரசு பொறுப்பேற்றவுடன் அவங்க ஒரு அறிக்கை முதல் ஆணை பிறப்பித்தாங்க. சாலைகள் வந்து பே- பழைய சாலை பெயர்த்தெடுத்து தான் புதிய சாலை போட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அந்த உத்தரவானது காட்சி வி- விடப்பட்டு இன்னைக்கு வந்து மாநகராட்சியும் அஹ், ம- சாலையினுடைய தரம் மிகவும் மோசமா இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு அடிக்கடி பாத்தீங்கன்னா அஹ், உயிர் பலிகள் அதிகமாக ஏற்பட ஆரம்பிச்சு விட்டது.